Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உலகில் நாம் சிநேகிக்கிறவர்கள் நம்மை சிநேகிக்கிறார்களா? எப்படி, எதனால் நம்மை சிநேகிக்கிறார்கள்? நாம் மற்றவர்களை எதனால் சிநேகிக்கிறோம்? பொதுவாகவே சிநேகிக்கிறவர்கள் அவர்களுடைய ஐஸ்வர்யத்தை பார்த்தும், கனத்தை பார்த்தும், பொருளை பார்த்தும், பொன்னை பார்த்தும், பதவியை பார்த்தும், பட்டத்தை பார்த்தும் சிநேகிக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கவில்லை என்றால் அவர்களுடைய சிநேகம் இடையிலேயே நின்றுவிடும். யோபுவின் பாடுகளில் யோபுவின் சிநேகிதர்கள் மாறிவிட்டார்கள். சவுலும் தாவீதை சிநேகித்தான். பின்பு பொறாமையினால் அவனை கொல்ல முயற்சித்தான். நம்முடைய பாடுகளும் கவலையும் வேதனையும் கண்ணீரும் வாதையும் மனித சிநேகத்தை மாற்றிவிடும். மாறுபாடு உள்ளவன்தான் மனிதன். எனவேதான் அவனுடைய சிநேகமும் மாறிவிடுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களாகிய தன்னுடைய ஜனங்களை அவர் சிநேகித்தபடியால், நேசித்தபடியால் அவர்கள் தனக்கு பிடிக்காத, தான் அருவருக்கிற, தான் வெறுக்கிற காரியங்களை செய்த போதும், சத்துருக்களின் கையில் சிக்கி பரிதபித்த போதும், வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருந்த போதும் அவர்களை கர்த்தர் சிநேகித்தபடியால் அவர்களை கைவிடவில்லை. கர்த்தர் ஒருவரே மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறபடியால் அவருடைய சிநேகமும் மாறுவதில்லை. கர்த்தர் நம்முடைய பாடுகளையோ, கவலையையோ, கண்ணீரையோ, நம்முடைய கல்வியையோ, நம்முடைய பதவியையோ, நம்முடைய பட்டத்தையோ, பொருளையோ, பொன்னையோ பார்த்து சிநேகிப்பவர் அல்ல. நம்முடைய ஆத்மாவை, அவரை தேடும் சுத்த இருதயத்தை பார்த்துதான் அவர் நம்மை சிநேகிக்கிறார். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது. என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள். என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தை பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படி அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாயத்தின் பாதைக்குள்ளும் நடத்துகிறேன் என்று சொன்ன சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் சிநேகித்தால் அவர் சொன்னபடி அவரும் நம்மை சிநேகிப்பார். எனவே மேலே சொன்ன ஆசீர்வாதங்களை நாம் பெற்று நிறைவாய் வாழும்படிக்கு அவரையே சிநேகிப்போம், அவரோடே வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உலக சிநேகத்தினால் உலக பொருட்களின் மேல் மனிதர்களின் மேல் சிநேகம் கொள்ளாமல் எங்களுடைய தவறான சிநேகத்தினால் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த கிருபையை ஆசீர்வாதத்தை இழக்காமல் மற்றவர்களிடம் ஏமாறாமல் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் நல்ல சிநேகிதர்களாக எங்களுக்கு என்றும் நன்மை செய்த நன்மை செய்கிற மாறாத சிநேகிதராக கொண்டு அனுதினமும் வாழக்கூடிய கிருபையின் வரங்களை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.